அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல சில இன்ட்ரெஸ்டிங்கான நகர்வுகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. sagayam IAS அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. நாம விசாரிச்ச வரைக்கும் அது உண்மைதான். sagayam IAS அவர்களே அவங்க பேசின ஒரு இன்டர்வியூல அதுக்கான லீடையும் கொடுத்து வச்சிருக்காங்க. சோ கூடிய சீக்கிரம் அவங்கள வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மேடையில பார்க்கலாம். அவங்களுடைய இந்த முடிவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரியில வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாங்க. பட் அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுடைய இந்த முடிவுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன காரணம் நினைக்கிறேன் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். இந்த அஞ்சு வருஷத்துல sagayam IAS அவர்களும் சரி, அவங்க குடும்பமும் சரி, வெளியில இருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அச்சுறுத்தல் இருக்குல்ல, sagayam IAS அவர்கள் வந்து நேர்மையா இருந்தப்போ எத்தனை குற்றவாளிகளை எத்தனை நபர்களை எதிர்த்து வேலை செஞ்சிருப்பாங்க, எத்தனை குற்றங்களை தடுத்திருப்பாங்க, எத்தனை பேருடைய அந்த குற்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்தி அவங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. சோ இந்த தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல sagayam IAS அவர்களுக்கு எதிரி அப்படிங்கிறது உண்டு. பட் அவங்க அதிகாரத்துல இருந்த காலகட்டத்துல அவங்கள எதுவும் பண்ண முடியாம அச்சுறுத்த முடியாம இருந்த அரசியல்வாதிகளும் இருந்த நபர்களும் sagayam IAS அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல அவங்களுக்கு பல அச்சுறுத்தலை கொடுத்திருக்கலாம். இதை நானா சொல்லல, அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் வந்திருக்கும் அப்படின்னு sagayam IAS அவர்களே பல இடங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. என்னோட உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, என்னுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நிறைய இடத்த பதிவு செஞ்சிருக்காங்க. பட் ஆனா அதுக்கான நடவடிக்கை வந்து அரசு தரப்புல இருந்து குறிப்பா திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரியில ரிட்டையர்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மோஸ்டா தமிழ்நாட்டுல யாரு ரூலிங்ல இருந்திருக்காங்க அப்படின்னா திமுக தான் இருந்திருக்காங்க. அதுக்கான பாதுகாப்பை திமுக கொடுத்திருக்காங்களா அப்படின்னா கிடையாது. ஒருபடி மேல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுக்கு நீதிமன்றம் கொடுத்திருந்த பாதுகாப்பையே இந்த திமுக அரசு பின்வாங்குச்சு. இனிமே sagayam IAS அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு சொல்லுச்சு. சோ தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள sagayam IAS அவர்கள் வந்தாங்க அப்படின்னா அது sagayam IAS அவர்களுக்கும் ஒரு பெரிய முடிவா இருக்கும், தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு பெரிய துணிச்சலா இருக்கும். ஏன்பா sagayam IAS அவர்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து மக்கள் செல்வாக்கு உண்டா அப்படின்னா நூறு சதவீதங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரி மாசம் அவங்க ரிட்டையர்ட் ஆகுறப்போ அப்ப வந்து திரும்ப ஏப்ரல் மேல வந்து எலெக்ஷன் வரும் இல்லையா, அப்போ என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா sagayam IAS அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறாங்க, அவங்க கட்சி தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருந்த நிறைய இளைஞர்கள் சொன்னாங்க. நீங்க கட்சி தொடங்குங்க, உங்க கட்சியில வந்து நாங்க வேலை செய்யறோம், உங்க கட்சியை நாங்க எடுத்துட்டு போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்லயே நில்லுங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய இளைஞர்கள் sagayam ias அவர்களை மீட் பண்ணி இந்த விஷயத்த சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அப்போ sagayam ias அவர்கள் வந்து அது மாதிரியான ஒரு முடிவை எடுக்கல. இப்போ தமிழக வெற்றி கழகத்து கூட நம்ம பவர் சேர்ந்தது அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து ஒன் பிளஸ் ஒன் வந்து த்ரீயா போகும், அரசியல்ல த்ரீயா மாறும் அப்படிங்கிற ஒரு கணக்குல இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போகலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்க. இந்த முடிவுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தாங்க. திமுக sagayam ias அவர்களுக்கு செஞ்ச ஒரு பெரிய வன்மம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்து sagayam ias அவர்களுக்கு பாதுகாப்பா ஆயுதம் ஏந்திய இரண்டு காவலர்கள் வந்து போடப்பட்டிருந்தாங்க. இந்த உத்தரவை யாரு போட்டிருந்தாங்க அப்படின்னா உயர் நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க sagayam ias அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திடீர்னு சொல்லாம அந்த பாதுகாப்பை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பின்வாங்கிட்டாங்க. sagayam ias அவர்கள் வந்து வெளியில வந்து பேச மீடியாவில பேசினாங்க, இத மாதிரி என்னுடைய பாதுகாப்பை வந்து பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில பேசினாங்க. டிஜிபிக்கு கடிதம் எழுதினாங்க. டிஜிபிக்கு அவங்க கடிதம் எழுதி கிட்டத்தட்ட ஆறு மாசம் கழிச்சு தான் டிஜிபி கிட்ட இருந்து ரிப்ளைவே வருது. என்ன அப்படின்னா, திரும்ப நாங்க தரோம் அப்படின்னு வரல, இந்த காரணத்துக்காக நாங்க பின்வாங்கிட்டோம், இனிமே உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாசம் கழிச்சுதான் டிஜிபி அவங்க கிட்ட இருந்தே sagayam ias அவர்களுக்கு அந்த கடிதம் வருது. அந்த விஷயம்லாம் மனசுல ஒரு மனுஷனுக்கு வலிக்கும்ல, நாம என்னடா என்னடா சமூகத்துல பண்ணாத குற்றமா நம்ம பண்ணிட்டோம், நேர்மையா இருந்தோம், குற்றவாளிகளை வந்து குற்றம் செய்யாம தடுத்தோம், அதுக்கு ஒரு அரசு ஒரு குற்றவாளி நமக்கு தண்டனை தரான் அப்படின்னா அவனை எதிர்த்து நம்ம போட்டி போடலாம். ஒரு அரசே நம்ம நேர்மையா இருந்ததுக்கு நமக்கு தண்டனை தருது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எல்லா எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு வலி அப்படிங்கிறது வரும்ல, இந்த அரசை தோக்கடிக்கணும், இந்த அரசுக்கு மாற்று வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வரும்ல. அந்த எண்ணத்துலதான் sagayam ias அவர்கள் வந்து இப்போ கொஞ்சம் வெளியில வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க, தன்னுடைய கோபத்தை காமிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிப்பா, திமுக திட்டமிட்டு அவங்களுடைய பாதுகாப்பை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாவலர்களை பின்வாங்குச்சு அப்படின்லாம் சொல்ற, திமுகவுக்கும் sagayam ias அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? தனிப்பட்ட முறையில என்ன பிரச்சனை? அவங்க sagayam ias அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிய வந்தது அதிமுக ஆட்சி காலத்துலதான். அதிமுக ஆட்சியில தான் நிறைய விஷயங்களை வெளியில கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கும் திமுகவுக்கும் என்னப்பா கோபம்? திமுக வந்து sagayam ias வந்து தாங்கி பிடிக்கலாமே அப்படின்னா அங்கதாங்க ஒரு பிரச்சனையே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மதுரை மாவட்ட கலெக்டரா இருக்காங்க sagayam ias அவர்கள். அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, கிரானைட் சம்பந்தமா அந்த லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது, அளவுக்கு அதிகமா கிரானைட் வெட்டி எடுக்கப்பட்டது சம்பந்தமான ஒரு பன்னெண்டாயிரம் கோடி வந்து அரசுக்கு வந்து நஷ்டம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. சோ அந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ஒரு பூதாகரமா வெடிக்குதுங்க. அதனால மதுரை மாவட்ட கலெக்டரா இருந்த sagayam ias அவர்களை கோஆப்டெக்ஸ் எம்டியா மாத்துறாங்க. இதுதான் sagayam ias அவர்கள் வந்து நேர்மையா இருந்து கலெக்டரா இருந்தப்போ வெளியில பன்னெண்டாயிரம் கோடி இந்த கிரானைட் விவகாரத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு வெளில கொண்டு வந்தாங்கல்ல, அதுக்கு அவங்களுக்கு கிடைத்த ஒரு பரிசு. பட் அந்த நேரத்துலதான் sagayam IAS அவர்களை வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவை போடுறாங்க. இந்த கிரானைட் சம்பந்தமா தமிழ்நாடு முழுக்க குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வந்து நிறைய ஊழல் நடந்திருக்கு. இது சம்பந்தமா ஆல்ரெடி நீங்க ஒரு விஷயத்த கலெக்டரா இருந்தப்போ, மதுரை கலெக்டரா இருந்தப்போ வெளியில கொண்டு வந்திருக்கீங்க. சோ மொத்தமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதை வெளியில கொண்டு வாங்க, என்ன ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் sagayam IAS அவங்க தலைமையில ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த டீம் வந்து உயர்நீதிமன்றத்துல அந்த ரிப்போர்ட் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்கல்ல, சோ அதை சொல்றாங்க. அதுலதான் இருக்கிறதுலயே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்த கிரானைட் விவகாரம் இருக்குல்ல, லைசன்ஸ் கொடுக்கறது இல்ல அளவுக்கு மீறி வெட்டுறதுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு வெட்டுறது, அரசுக்கு தெரியாம செய்யறது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுல மட்டும் ஒரு லட்சம் கோடிங்க, ஒரு லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு sagayam IAS அவர்கள் வந்து அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. இது எந்த காலகட்டத்துல இருந்து எந்த காலகட்டத்துக்குள்ள இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்க இந்த குழு ஃபார்ம் பண்ணி அதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சப்மிட் பண்றாங்கல்ல, சோ அந்த காலகட்டத்துக்குள்ள மட்டும் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்குள்ள தனி நபர்களாலும் அரசியல்வாதிகளாலும் அரசுக்கு வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் இழப்பீடு நடந்திருக்கு, இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறத சப்மிட் பண்றாங்க. அப்போதான் தமிழ்நாடு முழுக்க sagayam IAS அவர்கள் வந்து ஹீரோவான தருணம் அப்படின்னா அந்த தருணம் தான். சோ அந்த நேரத்துல தான் திமுக நபர்கள் வந்து sagayam IAS அவர்கள் மேல ரொம்ப வன்மமா மாறுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இந்த கிரானைட் வெட்டி எடுத்தது, அந்த ஊழல் நடந்த விஷயம் இருக்குல்ல, அது எந்த காலகட்டத்துல அதிகமா நடந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சி இருந்ததுல அந்த காலகட்டத்துல அதிகமா நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த sagayam IAS அவர்கள் வந்து வெளியில கொண்டு வராங்க. இதனால திமுகவுடைய எம் கே ஸ்டாலினுடைய அண்ணனா இருக்கலாம், இல்ல திமுகவுடைய அரசியல்வாதிகளா இருக்கலாம், நிறைய பேருடைய கிரனைட் தொழில் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. பொதுவா ஒரு சரக்கு புடிச்சு போறவனை தடுத்து நிறுத்தினாவே அவன் போலீஸை பார்த்து கோ கோவப்படுவான்ல. இவங்க இந்த இருபது வருஷத்துல ஒரு ஒரு லட்சம் கோடி அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டும் பல ஆயிரம் கோடி, ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கோடி வந்து இவங்க இந்த கிரானைட்ல மட்டும் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா sagayam IAS அவர்கள் மேல ஒரு கோபம் அப்படிங்கிறது இருக்கும்ல, ஒரு வன்மம் அப்படிங்கிறது இருக்கும்ல. சோ அந்த கோபம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே திமுகவுக்கு sagayam IAS அவர்கள் மேல உண்டு. பட் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே உயர்நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இத மாதிரி இது இவ்வளவு பெரிய ஸ்கேமா இருக்கு, சும்மா கோர்ட்டுக்காக கொலை பண்ற நாட்டுல தான் நம்ம இருக்கோம், அப்படி இருக்கப்போ ஒரு லட்சம் கோடி ரூபா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வெளில கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் கண்டிப்பா இருக்கும். சோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போடுறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிட்டு வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த அவங்களுக்கு sagayam IAS அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. அதிமுக ஆட்சியில முழுசா கொடுத்தாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரியில இவங்க விஆர்எஸ் வாங்கிட்டு தான் ரிட்டையர் ஆகுறாங்க. இன்னும் ஒரு வருஷமோ இன்னுமோ அவங்களுக்கு அந்த பணி அப்படிங்கிறது இருந்தது. பட் போதும், நம்மளால இந்த குற்ற குற்றவாளிகள்ட்ட எல்லாம் இன்னும் இனிமே என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழல்ல அவங்க விஆர்எஸ் வாங்குறாங்க. பட் விஆர்எஸ் வாங்கினதுக்கு அப்புறம் கூட அதிமுக ஆட்சி காலத்துல அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. திமுகவுமே வந்து உடனடியா வெளியில எடுக்கல. ஏன்னா நீதிமன்ற உத்தரவுல உயர் நீதிமன்றம் அதிகாரத்துல இருக்கிறப்பவே அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அதிகாரத்தை விட்டு கீழே இறங்கிட்டாங்கன்னா இன்னும் அச்சுறுத்தல் அதிகமா தானே இருக்கும். அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படும் தானே. சோ உயர் நீதிமன்றமே அந்த உத்தரவை போட்டுக்கிறதுனால திமுக வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த பாதுகாப்பை பின்வாங்காம தான் இருந்தாங்க. பட் பாதிக்கப்பட்ட குற்றவாளிகள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு வன்மம் இருக்குல்ல. சோ அந்த வன்மத்தின் அடிப்படையில அரசியல்வாதிகள் பாதிக்கப்பட்டாங்க, ஊழல் பண்ணி சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற விஷயம் அரசுக்கு ஒரு அழுத்தமா மாறி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுக்கு கொடுத்திருந்த அந்த பாதுகாப்பை பின்வாங்குச்சு. சோ இவ்வளவு நேர்மையா இருந்து இவ்வளவு விஷயங்களை செஞ்சு மக்கள் மத்தியில இவ்வளவு செல்வாக்க சம்பாதிச்ச ஒரு நபருக்கு இத மாதிரியான ஒரு சூழலா இப்ப கூட இந்த கிரானைட் வழக்கு சம்பந்தமா மதுரை நீதிமன்றத்துல sagayam IAS அவர்கள் வந்து ஆஜராகி ஒரு சாட்சியா சொல்லணும். பட் இவங்க போகல. அதுக்கு நீதிமன்றம் கேட்டதுக்கு sagayam IAS அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு பாதுகாப்பு இல்ல, எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பையும் எடுத்துக்கிட்டாங்க, நான் நீதிமன்றத்துக்கு வர்றது எனக்கு பாதுகாப்பு கிடையாது, என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா தன்னுடைய வாழ்நாள்ல நேர்மையா இருந்த ஒரு அதிகாரி நீதிமன்றத்துக்கு பதிலா கொடுக்கறாங்க. ஒரே ஒரு நேர்மையான நபரை இந்த சமூகத்துல தேடி எடுக்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம். ஆனா அப்படி இருந்த ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறது எப்போ எப்போ நம்ம உயிர் போகும், எப்போ நம்ம குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருக்க சூழல்ல தான் இப்போ sagayam IAS அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த நேரத்துல ஃப்ரீ ஹேண்டா இருப்பாங்க. நம்ம எவ்வளவோ நேர்மையா இருந்தோம், என்னென்னமோ பண்ணோம், ஆனா எதுவுமே நடக்கல. சோ நமக்கு தோன்றதை செய்வோம், நாம எங்க சரின்னு நினைக்கிறோமோ அங்க போய் சேர்ந்து நாமளும் அதிகாரத்துக்கு மாறுவோம். இப்ப அதிகாரத்துல இல்லாததுனால தானே இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க, நம்மள நாமளும் ஒரு அதிகாரத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவோட இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு sagayam IAS அவர்கள் வந்து வரலாம் அப்படிங்கிற அந்த முடிவை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அரசியல் பயணத்துக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.